Hello everyone, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் அக்டோபர் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸில் ரெண்டு எபிசோட் நம்ம முடிச்சாச்சு. ஸோ ஒரு எபிசோடில் தமிழ்நாடு சம்மந்தமான A to Z எல்லா கரண்ட் அஃபேர்ஸையும் பார்த்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அக்டோபரில் முக்கியமான என்னென்ன அவார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறமா அக்டோபருடைய முக்கியமான அப்பாயின்மெண்ட். ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி இந்த எபிசோடில் ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு முக்கியமான நேஷ்னல் அஃபேர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறமா முக்கியமான ஸ்டேட் சம்மந்தமான டாபிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான டாப்பிக்கில் வந்து போயிடலாம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கேபினட் மீட்டிங்ஸ். அக்டோபர் மாதம் நம்மளுடைய கேபினட் மீட்டிங், நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் கேபினட் மீட்டிங் வந்து நடந்துச்சு. ஸோ அந்த கேபினட் மீட்டிங்கில் ஒரு முக்கியமான தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, so national centre of excellence in animation. So இந்த அனிமேஷன், அதுக்கப்புறமா அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்காகவே தனியாக ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் வந்து கொண்டு வர்றாங்க. ஓகேங்களா? ஸோ எதுக்காக அப்படின்னா, மும்பையில் வந்து அனிமேஷன், அதுக்கப்புறமா இந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா சிறப்பாக பண்ணுறதுக்காக ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் வந்து எங்கே கொண்டு வராங்க அப்படின்னா மும்பையில் கொண்டு வர்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக இந்தியாவில் நிறைய அனிமேஷன், அதே மாதிரி நிறைய சினிமாஸ்லாம் டெவலப் ஆகிட்டு இருக்கிறதுனால அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடைய நம்முடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, national centre of excellence. So national centre of excellence for animation, visual effects, gaming அப்படிங்கிற இந்த ஒரு என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கான ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் எங்கே கொண்டு வந்திருக்காங்க, மும்பையில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் எக்ஸாம் கொஷின் கேட்டாங்க அப்படின்னா, centre of excellence for animation அப்படிங்கிற இந்த சென்டர் வந்து எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இது எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா மும்பையில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ எதுக்காக இந்தியா வந்து இந்த animation, art, video effecting, gaming இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாமே வந்து இந்தியாவை ஒரு ஹப்பாக உருவாக்கணும். ஏன்னா ஃபியூச்சரில் இதுதான் வந்து அடுத்த ட்ரெண்டிங்கில் வந்து இருக்க போகுது. ஸோ அதனால் இதில் வந்து இந்தியாவை ஒரு ஹப்பாக உருவாக்குறது மூலியமாக இந்தியாவில் நிறையா தொழில் வளர்ச்சிகள் வந்து கொண்டு வர முடியும். அதே மாதிரி இந்தியாவில் நிறையா இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்புகள் கொடுக்க முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் எங்கே தொடங்குறாங்க, மும்பையில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னா, அதே கேபினட் கமிட்டியோட மீட்டிங்கில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் அக்ரிகல்ச்சரை ப்ரொமோட் பண்ணணும், இந்தியாவில் விவசாயத்தை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விவசாயிகளுக்கு நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முக்கியமான திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ அந்த திட்டத்துக்கு பேர் என்ன அப்படின்னா, பிரதான் மந்திரி ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா. பிரதான் மந்திரி ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்தை கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு. ஸோ இந்த திட்டத்தோடைய பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் மூலியமாக விவசாயிகளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி விவசாயிகளுக்கு நிறையா சின்ன சின்ன ஸ்கீம்ஸ் மூலியமாக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது அந்த ஸ்கீம் எல்லாமே ஒன்று கூட்டி இந்த ஒரு மிகப்பெரிய திட்டம் வந்து கொண்டு வராங்க. பிரதான் மந்திரி ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா. பிரதான் மந்திரி ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா. ஸோ சில சமயம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கீமை கொடுத்துட்டு இந்த ஸ்கீம் எது சம்மந்தமாக உள்ளது, இல்லை இந்த திட்டம் வந்து இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த சமயத்தில் நமக்கு அந்த திட்டம் பற்றி எதுவுமே தெரியல அப்படின்னாலும் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு 10-15 ஹிந்தி டேர்ம்ஸ் இருக்குது. அந்த ஹிந்தி டேர்ம்ஸை மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த திட்டம் சம்மந்தமான கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ முக்கியமாக ஒரு திட்டத்தில் வந்து கிருஷி, ஒரு திட்டத்தில் வந்து கிருஷி அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்துச்சு அப்படின்னா அது வந்து விவசாயம் சார்ந்த திட்டம். ஸோ கிருஷி அப்படிங்கிறது விவசாயம் சார்ந்த திட்டம். ஸோ ஏன்னா கிருஷி அப்படின்னா ஹிந்தியில் விவசாயிகள் அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒரு திட்டம் கொடுக்குறாங்க, ஒரு திட்டத்தோட பேர் வந்து ஹிந்தியில் இருக்குது. அந்த திட்டத்துடைய பேரில் விகாஷ் அப்படிங்கிற கிருஷி அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை வந்துச்சு அப்படின்னா அப்போது அந்த திட்டம் எது சம்பந்தமாக உள்ளது, அந்த திட்டம் விவசாயிகளுக்காக உள்ள ஒரு திட்டம். அந்த திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர்ஸ்க்கான ஒரு ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நான் முடிஞ்ச அப்படின்னா நம்மளோட இன்னொரு கிளாஸில் வந்து அந்த டேர்ம்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதை மட்டும் நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ நிறைய எக்ஸாம்ஸில் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை கொடுத்துட்டு இந்த திட்டம் வந்து எது சார்ந்தது, இல்லை இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான திட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இதிலிருந்து கேள்வி கேட்கறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ 100க்கு 100% வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ புதுசாக ஒரு 5 மொழிகளை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் செம்மொழியாக அறிவிச்சிருக்காங்க. என்னவா அறிவிச்சிருக்காங்க? செம்மொழியாக அறிவிச்சிருக்காங்க. கிளாசிக்கல் லாங்குவேஜாக ஒரு 5 மொழிகளை அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு மொழி வந்து ரொம்ப பழமையான மொழியாக இருந்தாலோ இல்லை அந்த மொழி வந்து எந்த மொழியிலிருந்தும் எதையும் கடன் வாங்காமல், இலக்கணத்தையோ இல்லை அதோடைய வார்த்தைகளையோ வந்து எந்த மொழியிலிருந்தும் கடன் வாங்காமல் சுயமாக எந்தெந்த மொழி வந்து உருவாயிருக்கோ அந்த மொழி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிளாசிக்கல் லாங்குவேஜாக செம்மொழியாக அறிவிக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய மத்திய அரசாங்கம் மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்தெந்த மொழி செம்மொழி அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது யார், நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் வந்து கலாச்சாரத்துறை அமைச்சகம் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு சில க்ரைட்டீரியாஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவில் நூற்றுக்கணக்கான மொழிகள் வந்து பேசப்படுது. அது எல்லா மொழிகளுமே செம்மொழியான்னு கேட்டால் கிடையாது. அப்போது ஒரு மொழி செம்மொழியா இல்லையா அப்படிங்கிறத எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது செம்மொழியா இல்லையா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக சில க்ரைட்டீரியா, சில தகுதிகள் வச்சுருக்காங்க. ஸோ எந்தெந்த மொழிகள்லாம் அந்த தகுதிகளை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுதோ அந்த மொழிகளுக்கு தான் வந்து செம்மொழி அப்படிங்கிற அந்தஸ்து வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதில் முதல் க்ரைட்டீரியா என்ன அப்படின்னா, அந்த மொழி வந்து ரொம்ப பழமையான மொழியாக இருக்கணும். ஒரு 2000 ஆண்டுகள் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய ஒரு பழமையான மொழியாக இருக்கணும். இப்போ நிறையா மொழிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தோன்றுறது. இப்போ நீங்கள் ஹிந்தி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹிந்தி வந்து சமீபத்தில் தோன்றுறது. சமீபத்தில் மீன்ஸ் வந்து இந்த பாரசீகம் வந்து இந்தியாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா தோன்ற மொழி தான் வந்து ஹிந்தி. அதே மாதிரி சமீபத்தில் தோன்ற மொழியாக இருக்கக்கூடாது. வந்து அந்த மொழி வந்து 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக தோன்றிருக்கணும். அதுக்கப்புறமா அந்த மொழியோடைய இலக்கியம், இலக்கணம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அந்த மொழி செயல்படுறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே வந்து அந்த மொழிக்குள்ளேருந்தே அந்த மொழியை வந்து தானாக உருவாக்கியிருக்கணுமே தவிர மீதி எந்த மொழிகள் கிட்ட இருந்தும் கடன் வாங்கியிருக்கக்கூடாது. ஸோ சுயமாக அந்த மொழி வந்து இருக்கணும், எந்த மொழியோடைய கடன் வாங்கி அந்த மொழி வந்து இது பண்ணிருக்கக்கூடாது. ஸோ இது வந்து ரெண்டாவது கிரைட்டீரியா. ஸோ மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொழிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வழக்குகள் இருக்கணும். ஸோ ஒன்று என்ன அப்படின்னா அந்த மொழியோடைய பண்டைய வழக்கு ஒன்று இருக்கணும். இப்போ தமிழ் எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழுடைய நம்ம சங்கத்தமிழ் இல்லை நம்ம வந்து என்ன பண்ணுறோம் செந்தமிழ் அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழ் பேசுகிறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி அந்த மொழி இப்போ மருவி இப்போ ஒரு ஃபார்மேட்டில் இருக்கணும். அந்த மொழிக்கு இரண்டு ஃபார்மேட் வந்து இருக்கணும். ஒன்று அதோடைய அந்த பண்டைய பேச்சு வழக்கு, அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா இப்போ கரண்ட்டில் பேசிகிட்டு இருக்க பேச்சு வழக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து எந்த மொழி வந்து ஃபுல்ஃபில் பண்ணுதோ அந்த மொழிக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, இந்த செம்மொழி அப்படிங்கிற அந்தஸ்து வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்தியாவில் இந்த செம்மொழி அந்தஸ்து முதல் முதல்ல எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா 2004ஆம் ஆண்டு கொடுக்குறாங்க. இப்போது 2004ஆம் ஆண்டு. ஸோ இந்த கேள்வியும் வந்து ரிப்பீட்டடாக கேட்பாங்க. இந்தியாவுடைய முதல் செம்மொழி எது அப்படிங்கிற கேள்வி ரிப்பீட்டடாக நிறைய எக்ஸாம்ஸில் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய முதல் செம்மொழி என்ன எது அப்படின்னா நம்மளுடைய தமிழ் மொழி. ஸோ 2004 தமிழை தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுடைய முதல் செம்மொழியாக கிளாசிக்கல் லாங்குவேஜாக அறிவிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2004லேருந்து 2014 வரை ஒரு 6 மொழிகளை, 2004லேருந்து 2014 வரை ஒரு 6 மொழிகளை செம்மொழிகளை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ முதல்ல 2004 தமிழை செம்மொழியை அறிவிக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து இரண்டாவதாக சமஸ்கிருதம், 2005 சமஸ்கிருதம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னடா, தெலுங்கு. ஸோ கன்னடா தெலுங்கு வந்து மொழியை அறிவிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மலையாளம். ஸோ கன்னடா, தெலுங்கு, மலையாளம். தென் கடைசியாக வந்து ஒடியா. ஸோ ஒடியா அப்படிங்கிற மொழி 2014. அப்போது 2004 தமிழை முதல் மொழியாகவும், அதுக்கப்புறம் கடைசியாக வந்து 2014 ஒடியா மொழியை செம்மொழியாக அறிவிச்சிருந்தாங்க. மொத்தம் 6 மொழிகள் என்னென்னா தமிழ், சமஸ்கிருதம், அதுக்கப்புறமா தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஒடியா. மொத்தம் 6 மொழி வந்து 2014 வரை, இல்லை 2014 வரை இதை தான் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ சமீபமாக 2024 அக்டோபர் மாதம் நடந்த இந்த கேபினெட் கமிட்டியோட மீட்டிங்கில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புதுசாக ஒரு 5 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமா புதுசாக ஒரு செம்மொழியை ஆட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 5 மொழிகள் என்னென்ன அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து கேள்வி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 4-5 மொழி கொடுத்துட்டு இந்த மொழியில் எது வந்து இப்போ சமீபத்தில் செம்மொழியில் சேர்த்துருக்காங்க இல்லை சேர்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்கலாம். ஸோ இப்போது சமீபத்தில் சேர்க்கப்பட்டிருக்க இந்த 5 செம்மொழிகள் என்னென்ன அப்படின்னா, 1 பாலி, பிராகிருதம். ஸோ பாலி, பிராகிருதம் அப்படிங்கிற இந்த 2 மொழிகளுமே வந்து இப்போ அவ்வளோவா பேசப்படுறது மொழி கிடையாது. ஆனால் இந்த மொழி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மொழி. ஸோ வரலாற்று சிறப்புமிக்க 2 மொழிகள், ஒன்று பாலி, இன்னொன்று பிராகிருதம். அதுக்கடுத்து மராத்தி. ஸோ மகாராஷ்டிராவில் பேசக்கூடிய மராத்தி, அதுக்கப்புறமா பெங்காலில் பேசக்கூடிய பெங்காலி, வெஸ்ட் பெங்கால் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பெங்காலி, கடைசியாக அசாமில் பேசக்கூடிய அசாமி. ஸோ என்னென்னா பாலி, பிராகிருதம், மராத்தி, பெங்காலி, அசாமி அப்படிங்கிற இந்த 5 மொழிகள் என்ன பண்ணியிருக்காங்க, செம்மொழியாக புதுசாக அறிவிச்சிருக்காங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான மொழிகள் என்ன அப்படின்னா பாலி, பிராகிருதம். ஏன்னா இந்த மொழிகள் வந்து ரொம்ப ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க மொழிகள். இது 5ஆம் நூற்றாண்டுலேயே 5th century பிசிலேயே வந்து இந்த மொழி வந்து உருவாயிருச்சு. இந்த மொழியை வச்சு தான் ரெண்டு முக்கியமான சமூக சீர்திருத்தவாதிகள், 5th century பிசியோடைய இரண்டு முக்கியமான சமூக சீர்திருத்தவாதிகள் வந்து இந்த ரெண்டு மொழியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை பற்றியும் வந்து உங்களுக்கு ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரியிலேருந்து, பண்டைய கால வரலாறுலேருந்து கொஷின் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ இதில் இந்த பாலி அப்படிங்கிற மொழி இருக்கு இல்லையா, இது வந்து இந்த பீகாரை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல, பேசக்கூடிய மொழி தான் என்னென்னா இந்த பாலி அப்படிங்கிற இந்த மொழி. ஸோ இந்த மொழியை யார் வந்து பயன்படுத்தியிருப்பா அப்படின்னா கௌதம புத்தர் வந்து பயன்படுத்தியிருப்பார். ஸோ கௌதம புத்தா வந்து இந்த பாலி மொழியை தான் வந்து பயன்படுத்தியிருப்பார். ஸோ இந்த பாலி மொழியை பயன்படுத்தி தான் அவருடைய போதனைகள் எல்லாத்தையுமே வந்து மக்களுக்கு பரப்பியிருப்பார். ஸோ அப்போது இந்த பாலி மொழி யார் பயன்படுத்தினது? இது கௌதம புத்தர் வந்து பயன்படுத்தினது. ஸோ இன்னொரு மொழியான பிராகிருதம் வந்து கௌதம புத்தருடைய சமகாலத்தில் வாழ்ந்த ஜெயினிசத்துடைய ஃபவுண்டரான மகாவீரர் பயன்படுத்தின மொழி என்ன அப்படின்னா பிராகிருதம் மொழி. ஓகே, ஸோ பிராகிருத மொழி யார் பயன்படுத்தினா மகாவீரர் பயன்படுத்தினார். பாலி மொழி யார் பயன்படுத்தினா புத்தர் வந்து பயன்படுத்தினார். ஸோ இந்த மகாவீரா, புத்தா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் சமஸ்கிருதம் தான் வந்து ஒரு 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 டாமினன்ட் லாங்குவேஜாக இருக்கும். அந்த சமஸ்கிருதத்தை பயன்படுத்தாமல் சாமானிய மக்கள், ஸோ காமன் மேன் வந்து என்ன மொழி பயன்படுத்துகிறாங்களோ அந்த மொழியை யூஸ் பண்ணி தான் அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே பரப்பியிருப்பாங்க. அப்போது இந்த பாலி, பிராகிருதம் அப்படிங்கிற இந்த ரெண்டு மொழியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது ரெண்டு மொழிகள் போக மராத்தி, பெங்காலி, அசாமி அப்படிங்கிற மொத்தம் 5 மொழிகளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் அந்தஸ்து வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இப்போ மொத்தம் எத்தனை கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் இருக்குது? 11 செம்மொழிகள் இருக்கிறது. ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ், இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இதே இந்த கேபினெட் கமிட்டி மீட்டிங் அக்டோபர் மாதம் நடந்த கேபினெட் கமிட்டி மீட்டிங்கில் productive linked reward scheme, so productivity reward linked scheme அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் யாருக்காக உள்ளது அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மேஜர் போர்ட்ஸ், ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த பெரிய துறைமுகங்கள் இருக்கு இல்லையா, இந்த துறைமுகத்தில் வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களுக்காக உள்ள திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த productivity linked in reward scheme, productivity link reward scheme அப்படிங்கிற இந்த ஸ்கீம். ஸோ இது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 2025 2026 ஆல்ரெடி எந்தெந்த துறைமுகங்கள்லாம் வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோ அதோடைய அந்த ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த போர்ட்டுக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த மேஜர் போர்ட்டுக்கு எல்லாமே வந்து அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கு சில இன்சென்டிவ் வந்து கொடுக்குறாங்க, அவங்களுக்கு சில போனஸ் மாதிரியான இன்சென்டிவ் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது 2026 வரை அந்த ஸ்கீம் வந்து இருக்குது. ஸோ இப்போ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய போனஸை கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய போனஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்காக 200 கோடி ரூபாய் வந்து ஒதுக்குறாங்க. எவ்வளோ கோடி ரூபாய்? 200 கோடி ரூபாய் வந்து ஒதுக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்து மூலியமாக இந்தியாவில் இந்த மேஜர் போர்ட்ஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு 20,000 எம்ப்ளாயிஸ் வந்து பயனடைய போகிறாங்க. ஸோ இதை பொறுத்த ரொம்ப இன்டெப்த்தாலாம் கேட்க மாட்டாங்க. இந்த கொஷின் கேட்டாங்க அப்படின்னா எப்படி கேட்பாங்கன்னா, இந்த திட்டம் எது சம்பந்தமாக உள்ளது, இந்த திட்டத்தில் யாருக்கு இன்சென்டிவ் வந்து கொடுக்குறாங்க, யாருக்கு வந்து போனஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஸோ இந்த ப்ரொடக்டிவிட்டி லிங்க்டு ரிவார்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய மேஜர் போர்ட்ஸில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்காக உள்ள ஒரு திட்டம். அடுத்து நம்மளோட இந்திய அரசாங்கம் இன்னொரு ஒரு முக்கியமான திட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னா Bharat Gen. So Bharat Gen, இந்த ஜென் அப்படிங்கிறது எதுக்கான ஷார்ட் ஃபார்ம்னா ஜென்ரேட்டிவ் ஏஐ. இப்போது நிறைய அந்த ஜென்ரேட்டிவ் ஏஐஸ்லாம் வருது இல்லாமல் நம்ம சாட் ஜிபிடி இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு வந்து பதில் கொடுக்கக்கூடிய இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த ஜென்ரேட்டிவ் ஏஐ அப்படிங்கிறது. ஸோ நம்மளுடைய இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாரத் ஜென் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பாரத் ஜென் அப்படிங்கிறது என்னன்னா first government funded multi modal AI initiative led by IIT Bombay. ஓகேங்களா? ஸோ ஐஐடி பாம்பேயால் தொடங்கப்பட்ட இந்தியாவுடைய ஒரு முதல் ஏஐ முயற்சி. இந்த ஜென்ரேட்டிவ் ஏஐ செயற்கை நுண்ணறிவை பண்ணுறதுக்காக நம்மளுடைய இந்திய அரசாங்கம் பண்ணுற முதல் முயற்சி வந்து இந்த பாரத் ஜென் அப்படிங்கிற இந்த முயற்சி. ஓகேவா? ஸோ இந்த முயற்சி யாரோட சேர்ந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் பண்ணுறாங்க அப்படின்னா ஐஐடி பாம்பே கூட சேர்ந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகள்லேயும் வந்து இந்த ஜென்ரேட்டிவ் ஏஐயை உருவாக்க போகிறாங்க. ஓகே, ஸோ இதில் முக்கியமாக வந்து AI model to reduce reliance on foreign technology align with the Atmanirbhar Bharat. இப்போ நம்ம இந்தியாவில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஏஐ டூல் என்ன அப்படின்னா chat GPT. So chat GPT அப்படிங்கிற இந்த ஏஐ டூல் தான் நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான ஒரு டூல். ஸோ இதை யூஸ் பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம இந்தியன் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த முக்கியமான பர்சனல் டேட்டாஸ் இருக்கு இல்லையா, நம்மளுடைய அந்த முக்கியமான பர்சனல் டேட்டாஸ் எல்லாமே வந்து அமெரிக்காவுடைய அந்த நிறுவனங்களுக்கு வந்து போயிடும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா இன் ஃபியூச்சரில் இந்த மாதிரி நிறையா இந்தியா இருக்கக்கூடிய நிறையா மக்களுடைய இந்த டேட்டாஸ்லாம் அவங்க கலெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். இந்தியா நடக்கிற தேர்தலில் அவங்க வந்து இம்பாக்ட் வந்து பண்ணலாம். இந்தியாவோட பொருளாதாரம் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் அவங்க வந்து தாக்கம் வந்து ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் இந்தியாவுடைய இறையாண்மைக்கு நிறையா பாதிப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் நம்மளுடைய இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பாரத் ஜென் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாட் ஜிபிடி இந்த மாதிரியான ஃபாரினுடைய இந்த ஏஐ டூலுக்கு மாற்றமாக நம்ம இந்திய அரசாங்கம் கொண்ட டூல் தான் என்ன அப்படின்னா இந்த பாரத் ஜென். என்னது இந்த பாரத் ஜென் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம். ஓகேவா? ஸோ இது யாரோட சேர்ந்து பண்ணுறாங்க? ஐஐடி பாம்பே கூட சேர்ந்து நம்மளுடைய இந்திய அரசாங்கம் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னா நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரீசெண்டாக வந்து மகாராஷ்டிராவுக்கு வந்து போயிருந்தாரு. எங்கே? மகாராஷ்டிராவுக்கு வந்து போயிருந்தார். ஸோ அப்போது மகாராஷ்டிராவில் நிறைய வேலை விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மகாராஷ்டிராவில் ஒரு மியூசியம், ஸோ மகாராஷ்டிராவில் ஒரு அருங்காட்சியகத்தை திறந்து வச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ அந்த அருங்காட்சியகத்தோட பேர் என்ன அப்படின்னா Banjara Virasat museum. So Banjara Virasat museum அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சாரா விராசத் அருங்காட்சியகத்தை நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த பஞ்சாராஸ் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்கள் ஹிஸ்ட்ரி புக்கில் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மளுடைய ஹிஸ்ட்ரி புக்கில் ஏன்ஷியன்ட் இந்தியா நீங்கள் படிக்கும்போது இந்த பஞ்சாராஸ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கிங்டத்துலேயும் வந்து இருந்திருக்காங்க. குறிப்பாக முகலாயரோட காலகட்டத்தில் இந்த பஞ்சாராஸ் அப்படிங்கிற இவங்க வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரோலில் வந்து இருந்திருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த பஞ்சாராஸ் அப்படிங்கிறவங்க யாருன்னா இவங்க ஒரு வணிக குழு. இவங்க வந்து ஒரு வணிக குழு. பட் மித்த வணிக குழுக்கும் இவங்களுக்கும் முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவங்க ஒரு நொமேடிக், ஒரு நொமேடிக் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துக்காக போய் வணிகம் பண்ணுற ஒரு வணிக குழு தான் யார் அப்படின்னா இந்த பஞ்சாராஸ் அப்படிங்கிற இந்த குழு. ஸோ இந்த மாதம் வந்து தமிழ்நாட்டில் இருந்தாங்க அப்படின்னா அடுத்த மாதம் வந்து ஆந்திரா போவாங்க, அதுக்கடுத்து சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், அதுக்கடுத்து உத்தரப்பிரதேசம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாக்காக போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்காக போய் வணிகம் பண்ணக்கூடிய ஒரு வணிக குழு தான் யார், ஒரு நாடோடி வணிக குழு தான் யாருன்னா இந்த பஞ்சாராஸ் அப்படிங்கிற இந்த குழுக்கள். ஸோ இவங்க அதிகமாக வந்து மகாராஷ்டிரா பகுதியில் வந்து இருக்காங்க. முக்கியமாக முகலாயரோட காலகட்டத்தில் முகலாயர்கள் போருக்கு போகும்போது அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இவங்க வாங்கி கொடுக்குற இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது இந்த பஞ்சாரா மக்கள் இருக்காங்களே, இவங்க வந்து ஒரு பழங்குடியின மக்கள் மாதிரி தான். பஞ்சாராஸ் அப்படிங்கிறவங்க ஒரு பழங்குடியின மக்கள் மாதிரி தான். ஸோ இந்த பஞ்சாராவுடைய அவங்களுடைய கலாச்சாரம், கலை, பண்பாடு இது எல்லாத்தையுமே வந்து ஷோகேஸ் பண்ணணும், இது எல்லாத்தையுமே வந்து வெளிப்படுத்தணும், இது எல்லாத்தையுமே வந்து பாதுகாத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 23,000 கோடி மதிப்பில், 23,300 கோடி மதிப்பில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இவங்களுக்காக ஒரு மிகப்பெரிய மியூசியத்தை மகாராஷ்டிராவில் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த மியூசியத்தோட பேர் தான் என்ன அப்படின்னா பஞ்சாரா விராசத் மியூசியம். என்ன மியூசியம்? பஞ்சாரா விராசத் மியூசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மியூசியம். ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பார்த்துங்க. ஸோ அது இல்லாமல் மகாராஷ்டிராவுக்கு போகும்போது நம்ம பிரதமர் வேறு என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா மகாராஷ்டிராவில் ஒரு முக்கியமான துறைமுகத்தை, மகாராஷ்டிராவில் பால்காட் அப்படிங்கிற ஒரு இடத்துல முக்கியமான துறைமுகத்தை வந்து திறந்து வச்சிருந்தாரு. ஸோ அதோட அந்த துறைமுகத்தை என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம லாஸ்ட் கிளாஸ்லேயே வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? துறைமுகத்தை வந்து திறந்து வச்சிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த விஷயம் பண்ணியிருந்தார். ஸோ அந்த துறைமுகத்தோட பேர் வேறு எதுவும் இல்லை, வாந்த்வா. ஸோ வாந்த்வா போர்ட், வாந்த்வா துறைமுகம் அப்படிங்கிற துறைமுகத்துக்கான அடிக்கல் நாட்டியிருந்தார். ஓகேவா? ஸோ அடுத்து நம்மளுடைய இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா study in India. So study in India அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நான் லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன திட்டம்? Study in India. Study in India அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க. ஸோ இந்த திட்டம் இந்த திட்டத்தை பற்றி எங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா international education show. So Sharjah, துபாயோடைய யூஏயோடைய ஷார்ஜா நகரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் எஜுகேஷன் ஷோ அப்படிங்கிற ஒரு மீட்டிங் வந்து நடந்துச்சு. என்னது? இன்டர்நேஷ்னல் எஜுகேஷன் ஷோ அப்படிங்கிற ஒரு மீட்டிங் வந்து நடந்திருந்தது. ஸோ அங்கே இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது அங்கே வந்து வேர்ல்டுலேருந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ்லேருந்து உள்ள மாணவர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. ஸோ அங்கே இந்த திட்டத்தை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட பேர் என்ன? ஸ்டடி இன் இந்தியா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரி பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு இல்லையா, இந்த டாப் யூனிவர்சிட்டிஸில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு சீட் கொடுக்கறதுக்காக, வெளிநாட்டு மாணவர்களை இந்த இந்தியாவுடைய டாப் யூனிவர்சிட்டிஸில் படிக்கிறதுக்காக அழைக்கிறதுக்காக ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா study in India. Study in India அப்படிங்கிற இந்த திட்டம். ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப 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 முக்கியமான நியூஸ். ஸோ இந்த நியூஸ்லேருந்து கேள்வி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம பொதுவாக நம்ம சினிமாஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட் சீன். ஸோ ஒரு கோர்ட் சீன் வருது அப்படின்னா அதில் முதல்ல காட்டப்படுற விஷயம் என்ன அப்படின்னா நீதி தேவதை சிலை அப்படிங்கிற ஒரு சிலையை பற்றி பார்த்துருப்போம். ஸோ அந்த சிலையில் கருப்பில் வெள்ளை கலர் இருக்கக்கூடிய அந்த சிலையில் கருப்பு துணி வச்சு கண்ணை கட்டியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு கையில் வந்து அந்த சிலைக்கு வந்து வாள் இருக்கும், இன்னொரு கையில் தெராஸ் வந்து கொடுத்து வச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் தானே நீதி தேவதை சிலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா. இப்போது இந்த நீதி தேவதை சிலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நீதி தேவதை சிலையை திரும்ப மறு வடிவமைப்பு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது நம்ம கரண்ட்டில் அந்த பார்த்துக்கிட்டு இருந்த நீதி தேவதை சிலை அப்படிங்கிறது பிரிட்டிஷ் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு நீதி தேவதை சிலை. இப்போது பிரிட்டிஷ் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு நீதி தேவதை சிலை. ஸோ இப்போது அதில் என்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முதல் மாற்றம் அது கண்ணில் கட்டியிருந்த அந்த கருப்பு துணி இருக்குல்ல, அந்த கருப்பு துணியை ரிமூவ் பண்ணிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீதி தேவதை அப்படிங்கிறது நீதி கொடுக்கும்போது எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக கொடுக்கணும், கண்ணை மூடுனா அதில் வந்து நியாயம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, அந்த கண்ணில் கட்டியிருந்த கருப்பு துணியை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கையில் வாள் கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த வாளையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த வாள் அப்படிங்கிறது அது வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்காக வாளை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வாளுக்கு பதிலாக அந்த சிலையுடைய இடது கை லெஃப்ட் ஹேண்டில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன், நம்மளுடைய அரசியல் அமைப்பு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு கையில் இருந்த அந்த திராஸ் அப்படிங்கிறது அப்படியே தான் இருந்திருக்கு. ஸோ அப்போ இரண்டு முக்கியமான மாற்றங்கள், ஒன்று கண்ணை அவுத்துட்டது, அதுக்கப்புறமா கையில் வாளுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க, இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதிலிருந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருஷம் நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்லையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டை பற்றி கேள்விகள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வருஷம் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் நம்ம சுப்ரீம் கோர்ட்டை பற்றின கேள்விகள் வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டோடைய 75வது அனிவர்சரி இது. ஸோ சுப்ரீம் கோர்ட் தொடர்ந்து 75 ஆண்டுகள் வந்து ஆக போகுது. ஸோ அதனால் இனி வரக்கூடிய எக்ஸாம்ஸில் சுப்ரீம் கோர்ட் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கேட்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் புதிய சிஜிஐ வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு தனியாக ஒரு ஸ்டாம்ப்பு, அதேமாதிரி லோகோ, அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் ரிப்பீட்டாக நம்ம நியூஸில் சுப்ரீம் கோர்ட் பற்றி பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அதனால் இதிலிருந்து கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க, லேடி ஆஃப் ஜஸ்டிஸ். ஸோ அடுத்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஈவெண்ட் வந்து நடத்துகிறாங்க. அந்த ஈவெண்ட்டோட பேர் பிரவஸ் பரிச்சயா. ஸோ பிரவஸ் பரீட்சை. ஸோ பிரவஸ் பரீட்சை அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் வந்து நடத்திருக்காங்க. 2024க்கான இந்த பிரவஸ் பரீட்சை அப்படிங்கிற இந்த ஈவெண்ட் வந்து எங்கே நடத்திருக்காங்க அப்படின்னா இது வந்து சவுதி அரேபியாவில். ஸோ சவுதி அரேபியாவில் இந்த ஈவெண்ட் வந்து நடத்திருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட் எதுக்காக அப்படின்னா இந்தியாவுடைய இப்போ சவுதி அரேபியா இந்த மாதிரி நிறையா நாடுகளில் இந்தியா மக்கள் போய் வேலைக்காக வந்து போயிருப்பாங்க. இல்லை அங்கே போயிட்டு டூரிசத்துக்காகவோ இல்லை வேலைக்காகவோ இந்தியாவிலேருந்து என்ன பண்ணுறாங்க, வெவ்வேறு நாடுகளுக்கு மக்கள் வந்து போகிறாங்க இல்லையா. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்தியாவுடைய என்ஆர்ஐ இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட இந்தியாவை பற்றின எல்லா விஷயங்களையும் வந்து இது பண்ணணும், இந்தியாவுடைய என்ஆர்ஐக்கும் இந்தியாவுக்கும் இடையில நல்ல உறவு ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணப்படுற ஒரு ஈவெண்ட் தான் என்ன இந்த பிரவாசி பரீட்சா 2024 அப்படிங்கிற இந்த ஈவெண்ட்டு. ஸோ இதில் இந்த people to people contact promote பண்ணுறதுக்காக கலாச்சாரம் சார்ந்த நிறையா போட்டிகள், நிறைய விளையாட்டுகள் இது எல்லாத்தையுமே வந்து நடத்துவாங்க. ஸோ இப்போது இந்த இது வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா சவுதி அரேபியாவுடைய தலைநகர் ரியாதில். ஸோ சவுதி அரேபியாவோட ரியாதில் வந்து நடந்திருக்கு. இதோடைய கருப்பொருள் என்ன வந்திருக்கு அப்படின்னா கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் ஆஃப் இந்தியா. ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, புதுசாக 2023 24 அக்டோபர் மாதம் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு 5 கிளாசிக்கல் லாங்குவேஜ் வந்து அங்கீகரிச்சிருந்தாங்க. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக தான் இந்த ஈவெண்ட் வந்து நடத்திருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம இனி பார்க்க போகிறது எல்லாமே வந்து ஸ்டேட் சம்மந்தமான நியூஸஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நம்ம பார்த்து எது பார்த்தோம்? ஸோ இதுவரை நம்ம பார்த்த நியூஸஸ் எல்லாமே வந்து நேஷனல் நியூஸஸ் வந்து பார்த்தோம். இனிமேல் நம்ம பார்க்க போகிறது ஸ்டேட் சம்மந்தமான முக்கியமான நியூஸஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஸ்டேட்டை பொறுத்தவரை முதல் நியூஸ் என்ன அப்படின்னா Shri Jayati Chaturvedi. So national skill training institute. So national skill training அந்த திறன் மேம்பாட்டுக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நேஷ்னல் ஸ்கில் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே திறந்துருக்காங்க அப்படின்னா விசாகப்பட்டினத்தில். ஸோ தெலுங்கானா மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா national skill training institute extension centre. So national skill training institute extension centre அப்படிங்கிற இந்த ஒரு சென்டர் வந்து எங்கே திறந்துருக்காங்க? விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய AMT. So AMTZ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேம்பஸில் என்ன திறந்துருக்காங்க அப்படின்னா national training institute extension centre அப்படிங்கிற இந்த சென்டர் வந்து திறந்துருக்காங்க. ஸோ இது மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த தெலுங்கானா இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்க போகிறாங்க. ஸோ ஸ்கில் ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எங்கே திறந்துருக்காங்க? இது வந்து விசாகப்பட்டினத்தில், தெலுங்கானாவில் ஆந்திர பிரதேசத்தில் விசாகப்பட்டினத்தில் திறந்துருக்காங்க. ஓகே, அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ். அசாமில் இருக்கக்கூடிய கசிரங்கா அப்படிங்கிற ஒரு தேசிய பூங்கா இருக்குது. ஸோ இந்த ஒன் ஹார்ன் ரைனோசர், ஒற்றை கொம்புள்ள காண்டாமிருகம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கசிரங்கா நேஷனல் பார்க்கை பட்டர்ஃப்ளை டைவர்சிட்டி ஹப்பாக அறிவிச்சிருக்காங்க. என்ன அறிவிச்சிருக்காங்க? பட்டர்ஃப்ளை டைவர்சிட்டி ஹப்பாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ தேசிய பூங்கா வந்து இந்தியாவின் இரண்டாவது பெரிய வண்ணாத்தி பூச்சி பல்வகை மையமாக. ஸோ என்னவா அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை பயோடைவர்சிட்டி ஹப்பா, பட்டர்ஃப்ளை பயோடைவர்சிட்டி ஹப்பா எதை அறிவிச்சிருக்காங்க? கசிரங்கா தேசிய பூங்காவா, கசிரங்கா நேஷனல் பார்க்கை பட்டர்ஃப்ளை டைவர்சிட்டி ஹப்பா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்தியாவுடைய முதல் பட்டர்ஃப்ளை டைவர்சிட்டி ஹப் அப்படிங்கிறது அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நம்தபா தேசிய பூங்கா. ஸோ நம்தபா நேஷனல் பார்க் இருக்கு இல்லையா, அதுதான் இந்தியாவுடைய முதல் பட்டர்ஃப்ளை பயோடைவர்சிட்டி ஹப்பாக வந்து இருந்தது. இப்போது இரண்டாவது பட்டர்ஃப்ளை பயோடைவர்சிட்டி ஹப் வந்து எங்கே கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாமில் கசிரங்கா தேசிய பூங்கால. எங்கே? அசாமில் கசிரங்கா தேசிய பூங்கால கொண்டு வர்றாங்க. ஓகே, ஸோ அடுத்து அசாமுடைய சிஎம். ஸோ அசாமுடைய சிஎம் ஹிமந்த பிஸ்வா சர்மா. அசாமுடைய சிஎம் ஹிமந்த பிஸ்வா சர்மா அப்படிங்கிற அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கீமுடைய பேர் என்ன அப்படின்னா நிஜுத் மொய்னா ஸ்கீம். என்ன ஸ்கீம்? நிஜுத் மொய்னா. ஸோ நிஜுத் மொய்னா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழக அரசாங்கம் கொண்டு வந்த, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் நம்ம தமிழக அரசாங்கம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு ஸ்கீம் தான் என்ன அப்படின்னா இந்த நிஜூத் மொய்னா அப்படிங்கிற இந்த ஸ்கீமு. ஸோ நம்ம அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை இந்த திட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, மாதம் மாதம் 1000 ரூபாய் 1000 ரூபாய் பெண்களுக்கு வந்து கொடுக்குறாங்க இல்லையா. ஸோ அதே மாதிரி அசாமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் மாதம் அமௌண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த நிஜூத் மொய்னா அப்படிங்கிற இந்த திட்டம். ஓகேவா? ஸோ நிஜூத் மொய்னா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இதில் மெயினாக டார்கெட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ யார் யாரெல்லாம் வந்து கல்லூரி படிக்கிறாங்களோ 10வதுக்கு மேலே, அதே மாதிரி யூஜி பிஜி இந்த மாதிரி 10வது முடிச்சதுக்கப்புறம் ஸோ 11வது 12வது அதுக்கப்புறம் யூஜி பிஜி இந்த விஷயங்கள்லாம் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த நிஜூத் மொய்னா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இந்த திட்டம் கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணம் அசாமில் அந்த குழந்தை திருமணத்துடைய ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அசாமில் குழந்தை திருமணத்துடைய ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேவா? அடுத்து அசாம் வந்து இன்னொரு முக்கியமான ஸ்கீம் வந்து போட்டிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா அசாமில் இருக்கக்கூடிய ஒரு 129 வெட்லேண்ட்ஸை, ஸோ அசாமில் இருக்கக்கூடிய ஒரு 129 வெட்லேண்ட்ஸை டெவலப் பண்ணுறதுக்காக நம்மளுடைய அசாம் அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த 129 வெட்லேண்டை மறுசீரமைப்பு பண்ணுறதுக்காக ஒரு திட்டம் வந்து போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மூணு ஸ்கீமே பார்த்தீங்க அப்படின்னா அசாம் அரசாங்கத்தோடைய முக்கியமான ஸ்கீம். ஸோ அசாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 434.25 மில்லியன் வந்து லோன் வாங்குறாங்க. ஓகேங்களா? எவ்வளோ? 434.25 மில்லியன், 434.25 மில்லியன் பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து லோன் வாங்குறா? அசாம் வந்து லோன் வாங்குறாங்க. யார்கிட்ட லோன் வாங்குறாங்க அப்படின்னா ADB, Asian development bank இருக்காங்க இல்லையா, ஏசியா வளர்ச்சி வங்கி. ஸோ ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் கிட்ட என்ன பண்ணுறாங்க, அசாம் வந்து 434.25 மில்லியன் US dollar வந்து லோன் வாங்குறாங்க. யார்கிட்ட இருந்து? ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் கிட்ட இருந்து, ஏசியா வளர்ச்சி வங்கி கிட்ட இருந்து லோன் வாங்குறாங்க. ஸோ இந்த லோன் எதுக்காக வாங்கப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாமுடைய ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான சோலார் பவர் ப்ராஜெக்டுக்காக. ஸோ அசாம் அரசாங்கம் வந்து கர்பி அங்லாங், அசாமில் கர்பி அங்லாங் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியில் அசாம் என்ன பண்ண போகிறாங்க, சூரிய மின் திட்டம் வந்து பண்ண போகிறாங்க. ஒரு சோலார் எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அந்த சோலாருக்கான அந்த ஃபோட்டோ வால்டிக் செல் வாங்குறதுக்காக கிட்டத்தட்ட 434 மில்லியன் வந்து ஏடிபிலேருந்து கடன் வாங்குறாங்க. ஓகே, ஸோ அடுத்து இது நம்ம ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்கும்போதே பார்த்துருந்தோம். ஸோ ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட்டு யார் அப்படின்னா நயப் சிங் சானி. ஸோ நயப் சிங் சானி அப்படிங்கிற இவரை வந்து ஹரியானாவுடைய முதலமைச்சராக அறிவிச்சிருக்காங்க. ஹரியானாவுடைய புதிய முதலமைச்சராக யார் அறிவிச்சிருக்காங்க? நயப் சிங் சைனி. ஸோ நயப் சிங் சைனி அப்படிங்கிறவரை ஹரியானா மாநிலத்துடைய புதிய முதலமைச்சராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இவர் இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை முதலமைச்சராக இருந்திருக்கார். இப்போ மறுபடியும் இவரை இரண்டாவது முறையாக முதலமைச்சராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து சங்கல்ப் அப்படிங்கிற இந்த ஆன்டி ட்ரக் இனிஷியேட்டிவ்ஸ், இந்த போதைப் பொருள் தடுக்கிறதுக்காக சங்கல்ப் அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவை எந்த மாநிலம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுவும் வந்து அசாம் மாநிலம். ஸோ அசாம் மாநிலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கல்ப் அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவை லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து முக்கியமான news, citizen sentinel app. So citizen sentinel app அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அப்ளிகேஷன், இந்த ஒரு மொபைல் அப்ளிகேஷனை யார் வந்து லான்ச் பண்ணியிருக்கா அப்படின்னா கேரளா அரசாங்கம். எதுக்காக அப்படின்னா ரோட் சேஃப்டிக்காக. ஸோ சிட்டிசன் ரோட் சேஃப்டிக்காக கேரளா அரசாங்கம் இந்த இது வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து பவன சித்ரா. ஸோ பவன சித்ரா அப்படிங்கிற ஒரு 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 போட்டை வந்து யார் லான்ச் பண்ணியிருக்கா அப்படின்னா கேரளா அரசாங்கம் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா ஏர் குவாலிட்டி, கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இந்த விஷயம் வந்து லான்ச் பண்ணாங்க. இது எதுக்காக அப்படின்னா கேரளாவில் திருவனந்தபுரத்தில் ஏர் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு ஃபெசிலிட்டிக்கு பேர் தான் என்னென்னா பவன சித்ரா அப்படிங்கிற இந்த ஃபெசிலிட்டி. இது வந்து நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் ஜிதேந்திர சிங் வந்து திறந்து வச்சிருக்காரு. ஸோ இதோட நமக்கு இந்த அக்டோபர் மாதத்துக்கான நேஷ்னல் மற்றும் ஸ்டேட்கான நியூஸஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த இதில் நம்ம சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மற்றும் ஸ்போர்ட்ஸ் நியூஸ் வந்து பார்க்கலாம். Thank you.